Hi hello friends, welcome to Kodak cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி எலுமிச்சம்பழம் ஊறுகாய், லெமன் பிக்கிள். எல்லாத்துக்குமே ரொம்ப ஃபேவரட்டான ரெசிபி அப்படின்னா, பொதுவான ரெசிபி அப்படின்னா இந்த பிக்கிள் தான், இந்த ஊறுகாய் தான். ஊறுகாவே பிசைஞ்சு சாப்பிட்ற ஆளுங்களும் இருப்பாங்க, அவங்களுக்கு தான் இந்த ரெசிபி. லெமன் சீசனில் இந்த ஊறுகாவை போட்டு வச்சுக்கோங்க. ஒன்றரை வருஷம் ஆனாலும் இது அப்படியே கெட்டு போகாமல் இருக்கும். தோட்டத்தில் நிறைய லெமன் இருந்துச்சு, சட்டுப்புட்டுன்னு ஒரு ஊறுகாவை போட்டுடலாமே அப்படின்னு எடுத்து வச்சுட்டேன். ஒரு வருஷம் வெளியிலேயே வச்சுருந்தாலும் கெட்டு போகாது இந்த ஊறுகாய். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்திங்கன்னா ரெண்டு வருஷம் வரைக்கும் கேரண்டி, ஒன்றுமே ஆகாது. இந்த எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி ஊற வைக்கிறதுக்கு நான் மண் சட்டி எடுத்திருக்கேன். இது வந்து குத்தல் சட்டின்னு சொல்லுவாங்க. அந்த பருப்பெல்லாம் கடையிறதுக்கு, கீரை கடையிறதுக்காக வாங்கினது. நீங்கள் நார்மல் பிளெயின் சட்டியாக இருந்தாலும் நீங்கள் கட் பண்ணி இதுக்குள்ளே போட்டுட்டு ஊற வச்சுக்கலாம். இதை சும்மா நாலாக நீங்கள் கட் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே போட்டுட்டு நீங்கள் ஊற வைக்கிறதுக்காக சும்மா நாலாக கட் பண்ணிக்கோங்க. ஒன்று ஒன்றா இது மாதிரி நாலாக கட் பண்ணிவிட்டு மண் சட்டியில் போட்டுக்கோங்க. நம்ம ஏன் மண் சட்டியில் ஊற வைக்க போகிறோம் அப்படின்னா, இல்லை கல்லுப்பு போட்டு நம்ம ஊற வைக்க போகிறோம். அதில் ஸ்டீல் சட்டி அப்படின்னா அதை அரிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக மண் சட்டி நம்ம யூஸ் பண்ணுறோம். இதில் கல்லுப்பு மட்டும்தான் யூஸ் பண்ணணும், வேறு யூஸ் பண்ணக்கூடாது. நான் இன்றைக்கி ஐம்பது லெமன் கிட்ட எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கை நிறையா, கைப்பிடின்னு சொல்லுவாங்களே, கை நிறையா மூணு கைப்பிடி நான் சேர்த்துக்க போகிறேன். ஒரு கைப்பிடி போட்டாச்சு, ரெண்டாவது கைப்பிடி போடுறேன். அப்படியே அரைக்காமல் கல்லுப்பை ஸ்ட்ரைட்டாக அப்படியே போடுங்க. மூணு கைப்பிடி இதுக்குள்ளே நம்ம சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இந்த கல்லுப்போடு சேர்த்து இந்த லெமனை அப்படியே குலுக்கி விடுங்க. கை வைக்காதீங்க, கை வைக்காமல் அப்படியே குலுக்கி விடுங்க. முடியல அப்படின்னா கரண்டியில் கூட, தண்ணி இல்லாத கரண்டியில் கூட நீங்கள் அப்படியே கலக்கி விடலாம். ஊறுகாய் செய்யும்போது கைப்படாமல் செய்யணும்னு சொல்லுவாங்க. நம்ம கை தண்ணி கையாக இருக்கும், இல்லை வேறு ஏதாவது தொட்டிருப்போம், அந்த கையை பட்டுருச்சு அப்படின்னா அது கெட்டு போகிறதுக்கோ இல்லை ஃபங்கஸ் ஆகிறதுக்கோ சான்ஸ் உண்டு. அதனால தான் அதை ஒரு வருஷத்துக்கு நம்ம வச்சுக்கிறோம். கைப்படாமல் இதை அப்படியே குலுக்கி விடுங்க. நம்ம போட்டிருக்க கல்லுப்பு எல்லாமே இந்த லெமனில் அப்படியே கலந்து வந்துடும். நீங்கள் குலுக்கி விட குலுக்கி விட எல்லாமே கலந்து வந்துடும். இப்போது இப்போ ஒரு காட்டன் துண்டு இல்லாட்டி ஜல்லடை மாதிரி ஒரு கிளாத் இருக்கும் இல்லையா, அந்த கிளாத் எடுத்துகிட்டு நீங்கள் மூடி வைக்க போகிறீங்க. இந்த சட்டியில் அப்படியே இதை சுற்றிட்டு அப்படியே சும்மாடு நம்ம பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி சுருட்டி நீங்கள் லைட்டாக சொருகி வச்சுருங்க. இது ஏன் இப்படி பண்ணுறோம் அப்படின்னா, அந்த காற்றும் உள்ளே போகணும், அதே மாதிரி அது கப்புன்னு ஃபுல்லாக மூடி வைக்கிற மாதிரியும் இருக்கக்கூடாது. இங்கே பிளேட் போட்டு மூடி வச்சிங்கன்னா ஃபுல்லாக காற்று எதுவுமே உள்ளே போகாது. டெய்லி இதை நம்ம எடுத்துட்டு நம்ம குலுக்கி விடணும். அதுக்காகத்தான் அப்படி பண்ணுறோம். முடிஞ்ச வரைக்கும் நல்ல ஹோல்ஸ் அதிகமாக இருக்க இது மாதிரி துணியில் நீங்கள் மூடி வைங்க. இது மாதிரி துணியில் மூடி வச்சுட்டு நீங்கள் வீட்லேயே அப்படியே வச்சுருங்க, கிச்சனில் வச்சுருங்க, இல்லை எங்கே வேணாலும் ஷெல்ஃபில் வச்சுருங்க.
இதே மாதிரி குலுக்கி விட்டு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் இதை அப்படியே டெய்லி எடுத்துகிட்டு குலுக்கி விட்டுட்டு நீங்கள் வைக்கணும். டெய்லி கிளம்புற எந்திரிச்ச உடனே இந்த கிளாத்தை எடுத்துகிட்டு நல்லா குலுக்கி விட்டுட்டு வச்சுருங்க. திருப்பி நைட் தூங்கும்போது திருப்பியும் அந்த கிளாத்தை எடுத்துகிட்டு குலுக்கி விட்டுட்டு வச்சுருங்க. இது மாதிரி ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் நீங்கள் எவ்வளோ நாள் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி இது நல்லா வாடி இது மாதிரி வந்திருக்கும். இது கடைசியாக நான் சிக்ஸ்த்து டே இது மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். இது சன்லைட்டில் வைக்கவே இல்லை. வீட்டில் லைட்டாக குலுக்கி விட்டு குலுக்கி விட்டு இது மாதிரி நல்லா ட்ரையாக இருக்குது பாருங்கள். நல்லா ட்ரை ஆகி அது அந்த கல்லுப்பு எல்லாமே ஃபுல்லாக அப்சர்வ் ஆகியிருக்கு. இது மாதிரி பண்ணுறப்போ ஒரு வருஷம் ஆனாலும் ரெண்டு வருஷம் ஆனாலும் அது கெட்டே போகாது. முக்கியமாக கை வச்சு குலுக்கி விடக்கூடாது. கைப்படாமல் இதை அப்படியே குலுக்கி விட்டு குலுக்கி விட்டு இது மாதிரி வச்சுருக்கணும். இப்போ நம்ம ஊறுகாய் செய்ய ஆரம்பிக்கலாம். இது நல்லா ட்ரை ஆகி நல்லா அப்சர்வ் ஆகி நல்லா சோக் ஆகிருக்கு. இதுக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பவுடர் அரைக்க போகிறோம். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இதுக்கு தேவையானது ஒன்றரை டேபிள் ஸ்பூன் உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். இப்போது இதை லைட்டாக வறுக்க போகிறோம். வாசனை வர அளவுக்கு நம்ம லைட்டாக வறுக்க போகிறோம், ரொம்ப அதிகமாக கிடையாது. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக வறுத்து கொடுங்க. லைட்டாக வாசனை வரும், அதோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் வெளியில் எடுத்துடலாம். வெளியில் எடுத்துகிட்டு ஆற விடுங்க. ஆற விட்டதுக்கப்புறம் தண்ணி இல்லாத ரொம்ப ட்ரையாக இருக்க மிக்சியில் போட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஊறுகாய் செய்யும்போது முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது கைப்படக்கூடாது, அதே மாதிரி தண்ணி படக்கூடாது. அவ்வளோதான். பாருங்கள், இது மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட அரை ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். பொடி பெருங்காயம், இல்லை நீங்கள் வீட்டில் வச்சுருக்க கட்டி பெருங்காயம் பொடி பண்ணி வச்சுருந்தாலும் பரவாயில்ல, அதை சேர்த்துக்கோங்க. இதுக்கு ரொம்ப முக்கியமானது நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் நான் இரநூத்தி ஐம்பது எம்எல் சேர்த்துக்கிறேன். இரநூத்தி ஐம்பது எம்எல் எடுத்துகிட்டு அளந்துட்டு நான் சேர்த்துக்கிறேன். நல்லா சுத்தமான எண்ணெய் ஊற்றுற அளவுக்கு அந்த பிக்கிள் வந்து கெட்டே போகாது. நான் அகலமான கடாய் எடுத்திருக்கேன். நல்லா ஹெவி பாட்டம் கடாய் எடுத்துக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்காது. இப்போது எண்ணெய் நல்லா சூடானதும் நான் ரெண்டு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். இது கூட ரெண்டு டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் டைரெக்டாக இந்த லெமனை ஒரு நல்ல தண்ணி இல்லாத கரண்டியில் எடுத்துகிட்டு அது கூட சேர்த்துக்கோங்க. இதை சேர்க்கும்போது அடுப்பை கம்மியாக வச்சுட்டு சேருங்க, அப்போ தான் நம்மளுக்கு தெறிக்காமல் இருக்கும். அதுக்காக அடுப்பை கம்மியாக வச்சுருங்க. கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் இந்த லெமனை தண்ணி இல்லாத கரண்டியில் எடுத்துகிட்டு அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக ஃப்ளேமை கொஞ்சம் அதிகம் வச்சுட்டு இதை நல்லா கிளறி விடுங்க. இது நல்லா எண்ணெயில் சோக்காகட்டும். இது கூட இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் வர மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒன்று சேர்த்தது வந்து வீட்டில் அரைச்சது, அதனால் அந்த கலரில் இருக்குது. வர மிளகாய்த்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கலருக்காக காஷ்மீரி மிளகாய்த்தூளும் அரைச்சி வச்சுருக்கேன், அதுவும் வீட்டிலையே பண்ணது, அதனால் அது ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இன்னும் உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ராவே நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் இதுவே போதுமான அளவு. நல்லா கலந்து விடுங்க. அந்த ஸ்பைஸ் எல்லாமே அது கூட நல்லா சேர்ந்து கலந்து வரட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியை இது கூட சேர்க்க போகிறோம். நம்ம உளுந்தும் வெந்தயத்தையும் நல்லா வறுத்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். அந்த பொடியை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம பெருங்காயமும் போட்டிருக்கோம். அப்படியே இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த ஸ்டேஜ்லேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுவே உங்களுக்கு நல்லா தெரியும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கலரி விடாதீங்க. மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கலரி விடுங்க. நீங்கள் கலந்து விட கலந்து விட எண்ணெய் அப்படியே நல்லா கவ்வி வெளில வரும். அதுவே உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை நல்லா சிம் பண்ணிவிட்டு அப்படியே லைட்டாக கலந்து விட்டு கலந்து விட்டு விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் வந்து ஃபுல்லாக பிரிஞ்சு நல்லா கவ்வி வெளியில் வந்திருக்கு. இதுதான் கரெக்டான பதம். இது மாதிரி வெளியில் நல்லா அந்த போட்டிருக்க எண்ணெய் எல்லாம் கவ்வி வெளில வந்துருச்சு அப்படின்னா இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு பிக்கிள் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இந்த ஊறுகாய் நீங்கள் மாங்காயில் பண்ணலாம், நீங்கள் வேறு எதில் பண்ணலாலும் சூப்பராக இருக்கும். நார்த்தங்காயில் பண்ணலாம். நார்த்தங்காயில் இதை விட சூப்பராகவே இருக்கும். நீங்கள் வச்சுருக்க கரண்டியை லைட்டாக இப்படி ஸ்வைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், அடியில் எதுவுமே ஒட்டியிருக்காது. அதே மாதிரி நீங்கள் ஸ்வைப் பண்ணுறப்போ க்ளீனாக வரும். இதுதான் கரெக்டான பதம்னு சொல்லுவாங்க. ஸ்வைப் பண்ணுறப்போ அந்த கீழே இருக்க பாட்டம் வந்து உங்களுக்கு க்ளீனாக வரணும். அதுதான் வந்து உங்களுக்கு கரெக்டான பதம். இதை கடைசியாக ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வைக்கும்போது தான் இது மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர்றதை நீங்கள் பார்க்க முடியும். ஹை ஃப்ளேமை வச்சுட்டு இந்த ஊறுகாவை செய்யாதீங்க. பாருங்கள், ஃபுல்லாகவே நான் சிம்மில் வச்சுட்டு இப்போ ஆஃப் பண்ண போகிறேன். பத்து நிமிஷம் கடைசியாக சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஓவர் நைட் அப்படியே விட்டுருங்க. இல்லாட்டினா ஆறுற வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து பண்ணுற ப்ராசஸ் தான் ரொம்ப முக்கியமான ப்ராசஸ். இது ஆறின உடனே நல்லா கண்ணாடி பாத்திரத்தில், சுத்தமான கண்ணாடி பாத்திரமாக இருக்கணும். அதே மாதிரி தண்ணி இல்லாத நல்லா காய வச்ச கண்ணாடி பாத்திரத்தில் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். ரெண்டு வருஷத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் சூப்பராகவே இருக்கும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணால் ரெண்டு வருஷம் சூப்பராக இருக்கும். வெளியில் வச்சுருந்தா ஒரு வருஷம் கேரண்டி, ஒன்றுமே ஆகாது. அதே மாதிரி யூஸ் பண்ணுறப்பையும் நல்லா க்ளீனான ஸ்பூனை வச்சு யூஸ் பண்ணுங்கள். திருப்பியும் தண்ணி பட்டுருச்சுன்னா அந்த ஸ்பூனை உள்ளே போட்டிங்கனாலும் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்புண்டு. ஊறுகாவோட டெக்னிக் இது தான். இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு லெமன் சீசன் இல்லை மாங்காய் சீசன்லாம் வர்றப்போ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும், கேரண்டீடு. நம்ம Kodak cooking சேனலில் நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கேன். வாட்ச் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு. பாய்.